கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரை வந்து வேட்பாளராக நிறுத்த போகிறார்கள் அப்படின்னு. நான் சொல்றது ஒண்ணுதான், மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய இந்த இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்னு ஒரு சித்தாந்தம் இருக்குல்ல, பொது உடைமை சித்தாந்தம், இங்க எல்லாமே எல்லாருக்கும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை இந்த உலகத்துக்கு தந்த கால் மார்க்ஸே வந்து நிக்கட்டும்பா. கார்ல் மார்க்ஸ் வந்து நின்னாலுமே கார்ல் மார்க்ஸ் நாம் தமிழர் கட்சியின் கார்த்தியாக்கு தான் வாக்களிப்பாரே தவிர கம்யூனிஸ்ட் கட்சி பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டார். காரணம் என்ன? கம்யூனிஸ்டின் பைபிள் என்று சொல்லப்படக்கூடிய தாஸ் கேபிட்டல் என்கின்ற நூலை, மூலதனம் என்கின்ற நூலை தன்னுடைய தாய்மொழியில் எழுதியவர் கார்ல் மார்க்ஸ். எவ்வளவு பெரிய சிந்தனவாதியா இருந்தாலும் அவனுடைய தாய்மொழியை அவன் விட்டுக் கொடுக்கவே இல்லை. நான் என்ன, எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. ஒருத்தி ஏழாவது படிக்கிறா, இன்னொருத்திக்கு பத்து வயசு அஞ்சாவது படிக்கிறா. ரெண்டு பிள்ளைகளையும் என்னுடைய தாய்மொழி தமிழான தமிழ் வழி கல்வியில தான் நான் படிக்க வைக்கிறேன் நான் படிக்க வைக்கிறேன். நாங்க அந்த கூட்டம் இல்லை, சொன்னதை செய்வோம் சொல்லாததை செய்வோம் இல்லை, நாங்க செய்வோம். ஏன் நாங்க சொல்றதை நம்புங்க, கட்டாயம் செய்வோம், கட்டாயம் செய்வோம். இவங்கள மாதிரி இல்ல. ரெண்டாயிரத்தி ஆறுல ஐயா கருணாநிதி அவர்கள் சட்டமன்றத்துல ஒரு சட்டம் போட்டாருங்க. மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்துல தமிழ் வழக்காடு மொழியாக நாங்க கொண்டு வருவோம். அவர் நினைச்சிருந்தா என்னைக்கும் வழக்காடு மொழியா கொண்டு வந்திருக்கலாம், ஆனா கொண்டு வர மாட்டார். காரணம் என்ன? அவர் தமிழர் அல்ல. வேற என்ன காரணமாக இருக்க முடியும்? வேற என்ன காரணமாக இருக்க முடியும்? ராஜஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நீதிமன்ற மொழியாக வழக்காடு மொழியாக இந்தி வந்துருச்சு, தமிழ் இன்னும் வரல. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணை சேர்ந்த சோழ மண்டலத்தை சேர்ந்த கண்ணகி என்ற பெண் தெய்வம் பாண்டியனுடைய அரசவையில தமிழ வாதாடி தன்னுடைய நீதியை பெற்றுக்கொள்ள இயலும் போது ஈராயிரம் ஆண்டுகள் கழித்து தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் முத்தமிழ் வித்தகர் எல்லாத்தையும் தனக்கே என்று சூட்டிக் கொள்ளக்கூடிய ஐயா கருணாநிதி ஆட்சி காலத்துல ஏன் மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்துல தமிழ் வழக்காடு மொழியாக மாறல? ஏன் மாறல? அந்த கேள்வி கேளுங்க. திமுக எவ்வளவு பெரிய தமிழின விரோதி, ஐயா மு கருணாநிதி எவ்வளவு பெரிய தமிழின துரோகி என்று உங்களுக்கு தெரியும். தமிழின துரோகிங்க அவரு, துரோகி. இந்த வேதாரண்யம் தொகுதியில இருக்கக்கூடிய திருமறைக்காடு கோயில் இன்னைக்கு வரைக்கும் யாழ்ப்பாண ஆதீனத்துக்கு கீழே தான் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை வேற நாட்டுக்காரங்க, வெளிநாட்டுக்காரங்க அப்படின்னு. ஈழத்தமிழர்களே எங்களுக்கு வெளிநாட்டுக்காரங்கன்னா ஓங்கோல இருந்து வந்த நீங்க எல்லாம் எந்த நாட்டுக்காரங்கப்பா? நீங்க எந்த நாட்டுக்காரங்க? அன்பார்ந்த உறவை சிந்திச்சுக்கணும். நம்ம வேதாரண்யத்துல இருந்து ஈழம் பக்கம்தான் சோழ பேரரசுல ஈழமும் ஒரு மண்டலம், ஈழமும் ஒரு மண்டலம். நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் இன்னைக்கு சாந்தனன் இறந்துட்டாங்க, செத்து போயிட்டாங்க. முப்பத்தி மூன்று ஆண்டுகள் எந்த குற்றமும் செய்யாமல் ஒரு தமிழன் கொடுஞ்சிறையில, வனவாசத்துல, கொடும் சிறைவாசத்துல, சிறை கொட்டடியில இருந்து செத்து போன ஒரு பேரா ஆத்மா யாருன்னா அது அண்ணன் சாந்தன் தான். இன்னைக்கு இறந்து போயிட்டாங்க. மீதி இருக்கிற கைதிகளையாவது விடுதலை செஞ்சிட்டீங்கப்பா, நீங்க அவங்கவுங்க ஊருக்கு அனுப்பிச்சு வைங்க, அவங்கவுங்க விருப்பப்படுற இடங்களுக்கு அனுப்பிச்சு வைங்கன்னு சொல்லி இந்த ஸ்டாலினோட அரசாங்கத்தை நாங்க வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்க அப்பா ஏற்கனவே தமிழின துரோகி தான், அவருக்கு மேல நீங்க ஒரு தமிழின துரோகியாக மாறி விடுவீர்கள் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக ஐயா ஸ்டாலின் அவர்களை நாம் தமிழர் கட்சி எச்சரிக்கை செய்து எச்சரிக்கை செய்து எச்சரிக்கை செய்து ஒன்னே ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான். மார்க்ஸ் சொல்றாரு, மதம் மதுவை விட அதிக போதை தருவது, மதம் மதுவை விட அதிக போதை தருவது. இங்க நாங்க வாக்கு சேகரிக்க போனா இந்த பெண்கள் கிட்ட நாங்க பேசும்போது பெண்கள் எங்க கிட்ட சொல்ற முத வார்த்தை தான், இந்த சரக்கு கடையை மட்டும் எப்படியாவது மூடி விட்டுருங்க தாயிங்க அப்படின்னு. பெண்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இதை சொன்னா ஆண்கள் யாரும் எனக்கு வாக்களிக்க மாட்டீங்க. நாம் தமிழர் கட்சி வந்தா மதுபான கடைகளை ஒட்டுமொத்தமாக அழித்து மூடுவோம் என்று நாம் சொன்னால் எனக்கு நீங்க வாக்களிக்க மாட்டீங்கன்னு தெரியும். இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராகிய நான் இதை இங்க சொல்லத்தான் செய்வேன். எனக்கு வாக்கு முக்கியம் இல்ல, உங்களுடைய வாழ்க்கை தான் முக்கியம். பெண்கள் முக்கியங்க. உங்களுடைய வருமானத்தை பார்த்து இருப்பாங்க, வருமானத்தை விட உங்களுடைய உடல்நலம் முக்கியம். உங்களுக்கு முக்கியமோ இல்லையோ, நீங்க ரெண்டு பேரும் பெத்துக்கிட்ட பிள்ளைகளுக்கு உங்களுடைய உடல்நலமும் உங்களுடைய வருமானமும் முக்கியம் முக்கியம். அண்ணன் திமுகவின் நாடாளுமன்ற பொறுப்பாளர் உறுப்பினர் டிஆர்பி பாலு சாராயக்கடை நடத்துவாருங்க. அவங்களுக்காகலாம் அவர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகலாம் ஆட்சி அரசாங்கம் நடத்த முடியாது, ஆட்சி நடத்த முடியாது, ஆட்சி நடத்த முடியாது. நான் தான் சொல்றேன்ல, நாங்க நாம் தமிழர் கட்சி இந்த நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியை வென்றெடுத்துருச்சு. வேதாரண்யம் பகுதியில, வேதாரண்யம் கடற்கரையில நாங்க மிகப்பெரிய ஒரு துறைமுகத்தை நாங்க கட்டுவோம் கட்டுவோம். இங்க இருக்கக்கூடிய பதினஞ்சாயிரம் மக்கள் உப்பள தொழிலை நம்பி இருக்கிறாங்க, உப்பள தொழிலாளர்களாக இருக்கிறாங்க. அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்போம். இந்த துறைமுகம் மூலமாக அந்த உப்பை நாங்க நாடு முழுக்க கடத்துவோம், நாடு முழுக்க செலுத்துவோம். தூத்துக்குடியா, தூத்துக்குடிக்கு அடுத்து வேதாரண்யத்துல உப்பு தொழில் இருக்கு. குஜராத் உப்பு இங்க வருது, இறக்குமதி ஆகுது. வேண்டாம், குஜராத்துக்கு நம்ம உற்பத்தி அனுப்புவோம், உப்பு உற்பத்தி அனுப்புவோம். நம்ம எதுலையும் டாப்பா வரணுங்க, எதுலையும் டாப்பா வரணும். துறைமுகம் கட்டுறோம். இங்க இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு எல்லாம் அங்க வேலை வாய்ப்பை கொடுக்குறோம், உறுதியா கொடுக்குறோம், உறுதியா கொடுக்குறோம். இதெல்லாம் செய்ய முடியுமா, வைக்க முடியுமா யோசிக்காதீங்க. ஒரு ஓட்டு, சிங்கிள் ஓட்டு எனக்கு போட்டு விட்டுருங்க. மொத நாம் தமிழர் கட்சியினுடைய எம்பியாக மட்டும் இல்லாம உங்களுடைய எம்பியாகவும் மக்களவை தொகுதியில நான் வென்று எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட வெற்றியா தான் இருக்கும். நாகப்பட்டினம் மக்கள் மிக அறிவார்ந்த மக்கள். ஒரு சிறந்த எம்பியை இந்த நாட்டிற்கு அவர்கள் தந்திருக்கிறார்கள். இந்த தொகுதியை ஒரு முன்மாதிரியான ஒரு எம்பி தொகுதியாக நான் மாற்றுவேன் என்று உங்ககிட்ட ஒரு உறுதியா சொல்றேன், உறுதியா சொல்றேன். நம்முடைய தமிழ் தேசிய தலைவர், தமிழினத்திற்கென்று இருக்கக்கூடிய ஒரே தலைவர், தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களுடைய ஆணையின் கீழே, அவர்களுடைய உறுதியின் பேர்ல நான் நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்னுடைய முதல் குரல் கச்சத்தீவை மீட்பதாகத்தான் இருக்கும். கச்சத்தீவை மீட்பதாக தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இந்திரா காந்தியால் இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் படி ஆர்டிகல் மூணு படி கச்சத்தீவு மட்டுமில்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குண்டூசி நிலம், குண்டூசி நிலம், குண்டூசி முனையில இருக்கக்கூடிய நிலமா இருந்தா கூட நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களவை, மாநிலங்களவை இந்த ரெண்டுத்தினுடைய பெரும்பான்மை மெஜாரிட்டி, பெரும்பான்மை வாக்குகளை பெற்றுதான் நீங்க இந்த நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு கொடுக்கவே முடியும். ஆனா இந்திரா காந்தி என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க? அவங்க அப்பா வீட்டு காசு அடுத்தவனுக்கு அள்ளி தெளிக்கிற மாதிரி கச்சத்தீவை அள்ளி தெளிச்சிட்டாங்க. இன்னைக்கு மீனவர்கள் போராடிட்டு இருக்காங்க. பதிமூணு நாட்கள் ஆயிடுச்சு. கடலூர்ல இருந்து தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய மீனவர்கள், நாட்டுப்படகு மீனவர்கள் மீன் பிடிக்க கடலுக்குள்ள சென்று பதிமூன்று நாட்கள் ஆயிடுச்சு. தெரியுமா அந்த செய்தி? மக்களுக்கு தெரியுது, தெரியாம போது. அடுத்து இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்காக தெரிஞ்சிருக்கணும்ல. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா அந்த செய்தி? தெரியாது. மீனவர் பிரச்சனை இருக்குங்க, நாட்டு படகு மீனவர்களுக்கும் விசைப்படகு மீனவர்களுக்கும் சிக்கல் இருக்கு, அவங்க உட்கார வச்சு பேசுவோம். பத்து நாட்டுகள் மைலுக்கு மேலதான் விசைப்படகு மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போக முடியும். அதை அவங்க கிட்ட எடுத்து சொல்லுவோம், ரெண்டு பேரோட குறைகளை என்னன்னு கேட்போம்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லுவாரு? மீனா, மீன் மீன் தொட்டில தானே இருக்கும், கடலுக்குள்ள ஏன் போச்சு? கடலுக்குள்ள போன மீனை எதுக்கு இவங்க எல்லாம் போய் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க? இப்படித்தான் கேட்பாரு. ஆனா சத்தியமா அதான் கேட்பாரு. ஒரு தடவை அவருக்கு பதனி ஊத்தி கொடுக்குறாங்க, பனையில இருந்து வரக்கூடிய பதனி எடுத்து ஊத்தி கொடுக்குறாங்க. குடிச்சு பார்த்துட்டு பதனியில சுகர் இருக்கா, சக்கரை போட்டீங்களா? அப்படிப்பட்ட ஒரு பொம்மை முதலமைச்சரை, ஒண்ணுமே தெரியாத ஒரு முதலமைச்சரை தான் நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மூன்று ஆண்டுகள் ஒப்படைத்து வச்சிருக்கோம். இன்னும் ரெண்டு ரெண்டே ஆண்டு தான், ரெண்டே ஆண்டு தான், ரெண்டே ஆண்டு தான். எங்களுக்கு ஸ்டாலின் கூட எங்களுக்கு அடுத்துங்க ரெண்டு வருஷம், ரெண்டே ஆண்டு. இந்த மே, இதுக்கு அடுத்து ஒரு மே வருது. அடுத்த மே தமிழ்நாடு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கையில சிக்குது, சிக்குது. வந்த உடனே என்ன தெரியுமா பண்ணுவோம்? நாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஆறு தேர்தலில் போட்டிட்டு விவசாய சின்னத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்து எங்களுடைய லட்சியமும் எங்களுடைய கொள்கையும் சேர்த்து ஒரு சின்னம் சொல்லி மக்கள் கிட்ட போய் நிப்பாட்டுனா முருடா விடுறாங்க. எலெக்ஷன் கமிஷன் வச்சு கதை கட்டுறாங்க, வேற ஒரு கட்சிக்கு நாங்க கொடுத்துட்டோம். அப்படியாப்பா, சரிப்பா, நீ நீ ஆட்டம் ஆடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் பாஜக என்கின்ற கட்சியோ ஆர் எஸ் எஸ் என்கின்ற இயக்கமோ தமிழ்நாட்டில் இருந்த இடம் தெரியாமல் தடயம் தெரியாமல் அழிக்கப்படும். எல்லா வகைக்கும் நீங்கள் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை இந்த சென்னையில இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு அலைய வைக்கிறீங்க இல்லையா? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காலடிக்கும் இந்த தமிழ்நாட்டின் பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் அண்ணாமலையும் அவருடைய அடிப்படைகளும் பதில் சொல்லி ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கோ, ஒரு பேரை நடத்த முடியாது, ஒரு கட்சிக்காம இருக்க முடியாது. ஆர் எஸ் எஸ் உடைய கழட்டு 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 கட்டாயம் பண்ணுவோம், பண்ணுவோம். இது எப்படிங்க? இது எப்படி? இது அராஜகம் இல்லையா? இது அடாவடித்தனம் இல்லையா? எல்லாரும் சொல்லுவாங்க, போன தேர்தலாம் சொல்லியிருப்பாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சிடாதீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சா பிஜேபி உள்ள நுழைஞ்சிரும். இங்க இருக்கக்கூடிய மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல காங்கிரஸ் என்கின்ற பேர் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. காங்கிரசின் ராகுல் காந்தி, சோனியா காந்தி என்று மோடியை பார்த்து பயந்து நடுங்குறாங்க. எப்படி கட்சி வளர்க்கறது, எந்த தொகுதியில போய் நிக்கிறதுனே தெரியல, நடுங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது திமுக என்கின்ற பேர் இயக்கம் ராபின்சன் பூங்காவிலே பேரறிஞர் அண்ணாவில் அண்ணாவால் தொடங்கப்பட்டது.